தற்போது ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான deepa ஆர்கே நகரில் வரும் இடைத்தேர்தலில் தான் போட்டியிடப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இங்க தாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வந்திருக்கு. தற்போது ஆர்கே நகர்ல தீபாவை எல்லாமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்களாம். அதாவது பயங்கரமா திட்டி தீர்த்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. எதுக்காக தீபாவை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜெயலலிதா மறைந்தப்ப தீபாவுக்கு என்னவோ ஆதரவு அதிகமா இருந்தது உண்மைதாங்க. ஆனா அதுக்கப்புறமா நம்முடைய o panneerselvam எப்ப sasikala டீம்ல இருந்து பிரிஞ்சாரோ அப்பவே deepa கிட்ட இருந்த முக்காவாசி அஇஅதிமுக தொண்டர்கள் panneerselvam பக்கம் சாஞ்சிட்டாங்க அப்படின்றது தாங்க ஏற்றுக்க முடியாத உண்மை. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய deepa அவர்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட போறான்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த இரட்டை சின்னத்துல இவங்க வந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அஇஅதிமுகவை இவங்க காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைச்சு இவங்களுக்கு ஆதரவளித்தால் இவங்க தனியா ஒரு கட்சியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ண கட்சியோட பேரு கூட இவங்களால சரியா வைக்க முடியல. அது மட்டும் இல்ல, சமுதாயத்துல தற்போது எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அது குறித்து இதுவரைக்கும் ஒரு சின்ன வாய் கூட திறக்காம இருக்காங்க. மேலும் தன்னுடைய எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையில பல மாற்றங்கள் தற்போது நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்கள் குடும்ப ஆட்சியே வேண்டாம்னு சொன்னாங்க. இவங்க என்னடானா அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவர்களையே நிர்வாகிகளாக அந்த கட்சியில நியமித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் அந்த கட்சியில தற்போது வெட்டுக்குத்துரா ஏற்பட்டு வந்துட்டு இருக்கான். நிர்வாகிகளுக்குள்ள மோதல் அது இதுன்னு அந்த கட்சியே பயங்கரமா வந்துட்டு உடையிற நிலைமையில இருந்து வந்துட்டு இருக்கான். ஆரம்ப காலகட்டத்துல deepa வீட்டுக்கு முன்னாடி பலதரப்பட்ட மக்கள் நின்று இருந்தாலும் தற்போது deepa வீட்டு முன்னாடி ஈ அடிக்கிறதுன்றது தாங்க உண்மை. இதனால ஆர்கே நகர்ல போட்டியிட்டா தீபாவோட வெற்றி வித்தியாசம் ரொம்பவே குறைவா தான் இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. மேலும் panneerselvam அவர்கள் திருந்தியவுடன் தீபாவுக்கு அழைப்பு விடுத்தாரு. deepa panneerselvam த்து கூட போய் சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்க ஒருவேளை ஆர்கே நகர் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கலாம். ஆனா panneerselvam த்தோட அழைப்பையும் அவங்க வந்துட்டு நிராகரிச்சுட்டாங்க. இது தீபாவோட பதவி ஆசையையும் ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு ஆசையையும் வெளிப்படுத்துவதாக ஆர்கே நகர் மக்கள் பயங்கரமா இப்ப குமுறி வந்துட்டு இருக்காங்க. இதனால deepa ஆர்கே நகரில் வெற்றி பெறுவது மிகவும் சிரமமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு அரசியல் சார்ந்த சமூகத்தினர் சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.